அதன் தாய் மரியா குழந்தையை வைத்திருப்பதை கண்டார்கள். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்மஸ் தொடங்கி இந்நாள் வரை ஒரே வாழ்த்துச் செய்தி, எல்லாம் வாழ்த்தை பகிர்ந்துக்கிறோம், எல்லாம் கிஃப்டை கொடுத்துக்கிறோம். இன்னும் பொங்கல் வரைக்கும் என்ன பண்ணுவோம், எல்லாரும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். எனக்கு நிறையா கிஃப்ட் வந்துச்சு கிஃப்ட் வந்துச்சு சாக்லேட், ஐஸ்கிரீம், பொங்கல் வேறு இன்றைக்கி மூன்று ராஜா பொங்கல், எல்லாம் பொங்கல் நிறையா அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன பண்ண முடியல, சாப்பிட தான் முடியல, சாப்பிட தான் முடியல, சாக்லேட் சாப்பிட முடியல, கிஃப்ட் எல்லாம் அவ்வளோ கிஃப்ட்டு. ஆனால் எல்லாம் எப்படி விஷ் பண்ணாங்க? ஃபோனில் ஃபோனில் வந்ததுனால எந்த ஒரு பொருளுமே என்னால் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. எனவே வாழ்த்துக்கள் என்பது நாம் இப்போல்லாம் என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டில் அந்த ரூமில் தான் இருப்போம், பக்கத்து தெருவில் என்ன இருப்போம், ஒரே ஒரு வாழ்த்து, happy new year, happy Christmas, அப்படி ஒரு சாக்லேட்டு, ஒரு கிஃப்ட்டு எதனா அனுப்பிச்சி விட்ருவோம். பேசக்கூட மாட்டோம். ஆனால் வாழ்த்துக்கள் என்ன பண்ணுவோம், வாட்ஸ்அப் மூலயமா ஹாப்பி பொங்கல் என்று நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தொலைபேசியின் மூலமாக பகிர்ந்து கொள்கின்றோம். இன்றைய வருங்கால கட்டத்திலே இந்த வாழ்த்துக்கள், இந்த திருவிழாக்கள் எதற்காக நம்முடைய தாயாம் திரு அவை நம்முடைய முன்னோர்கள் கொண்டாட நமக்கு அனுமதி வைத்தார்கள் என்றால், நாம் இந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அனைவரும் ஒரே குடும்பமாக உண்டு, ஒரே குடும்பமாக மகிழ்ச்சியாக அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தாயாம் திரு அவை இந்த திருவிழாக்களை நாம் கொண்டாடுவதற்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆனால் ஒரே பத்து மெசேஜ் நூறு மெசேஜ் அப்படியே என்ன பண்ணுவோம், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருப்போம். இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே இந்த உலக வாழ்க்கையில எது ஒரு உண்மையான மகிழ்ச்சி, எது ஒரு உண்மையான மகிழ்ச்சி, எது ஒரு அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேடல்கள் எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது, என்னுடைய தேடல்கள் எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது. எனவே என்னுடைய தேடல்கள் பொன், பொருள், பதவி என்று வசதி என்று நான் தேடி செல்கின்றேனா, அல்லது என்னுடைய வாழ்க்கை எதனுடைய பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறது? ஏதோ போகுது ஃபாதர், காலைல ஏந்திரிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், மாடா உழைக்கிறேன், தேயிறேன், திரும்பி இரவு உறங்குறேன், திரும்பி காலைல ஏந்திரிக்கிறேன், என்னதான் வாழ்க்கை என்று நாம் புரியாமல் நம்முடைய வாழ்க்கை, இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கையுடைய மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்காமல் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் இன்றைய திருக்காட்சி பெருவிழா மூலமாக நாம் இறைவன் நமக்கு வெளிப்படுத்துவது உன்னுடைய தேடல் எதை நோக்கி இருக்க வேண்டும்.
எத்தகைய செயலை நோக்கி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருக்காட்சி பெருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருக்காட்சி பெருவிழா வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே அன்றைய மூன்று அரசர்கள், இவர்கள் அரசர்கள் என்று கூறுகின்றார்கள், ஞானிகள் என்று கூறுகின்றார்கள், இது சாஸ்திரிகள் என்று கூறுகின்றார்கள். எனவே இவர்களுக்கு பல பெயர்கள் இருந்தாலும் இவர்களுடைய தேடல் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால், அவர்கள் கேட்கின்றார்கள், யூதர்களின் மெஸ்ஸியா எங்கே என்று அந்த தேடல் இருக்கின்றது. எனவே இவர்கள் தேடுகின்ற அந்த தேடல் எதை நோக்கி சென்றாலும் அவருடைய நோக்கமானது கடவுளை நாங்கள் காண வேண்டும், இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த எண்ணத்திலே மெஸ்ஸியா எங்கே என்ற அந்த கேள்வியின் மூலமாக அவருடைய தேடல் இருக்கின்றது. இவர்கள் மூன்று திசையிலிருந்து வந்தாலும் இவர்கள் கிழக்கு திசையிலிருந்து அவர்கள் செல்கின்றார்கள் என்று வரலாறு கூறுகின்றது. எனவே இந்த வரலாற்றின் மூலமாக இவர்கள் தேடல் கிறிஸ்து என்கின்ற புதையலை தேடி செல்கின்றார்கள், முத்தை தேடி செல்கின்றார்கள், விலை மதிப்புள்ள அந்த பொருளை தேடி இறைவனை தேடி செல்கின்றார்கள். இறைவனை கண்டுகொள்ள வேண்டும் என்று இவருடைய தேடல் இருக்கின்றது முதலாவதாக. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ரெண்டு இறை வார்த்தை இரண்டிலே விண்மீன் எழ கண்டோம். எனவே அவர்கள் பின்பற்றுகின்றார்கள். தேடல், பின்பற்றுதல். அவருடைய பின்பற்றுதல் எதை நோக்கி இருக்கின்றது, எதை பின்பற்றி செல்கின்றார்கள்? எனவே அவருடைய பின்பற்று யாரை பின்பற்ற வேண்டும்? எனவே அவர்கள் உண்மை ஒளியை நோக்கி, மெசியை நோக்கி, கிறிஸ்துவை நோக்கி அவர்கள் பின்பற்ற செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் விண்மீனை பின்பற்றி செல்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையிலே நான் யாரை பின்பற்றுகின்றேன்? என்னுடைய வாழ்க்கையிலே நான் யாரை பின்பற்றுகின்றேன்? நான் தலைவர்களை பின்பற்றுகின்றேனா, அல்லது நடிகர்களை பின்பற்றுகின்றேனா, அல்லது பொய் பித்தலாட்டம் மாயாஜாலங்களை காட்டுகின்ற மனிதர்களை பின்பற்றுகின்றேனா? வாட்ஸ்அப்பில் கூட ஒரு முறை பார்த்தேன் நான், ஒரு மனிதன் ஒரு நடிகருடைய அனைத்து உருவங்களை வைத்து அந்த நடிகர் தான் இறைவன் என்று அவர் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் சூடங்களை காட்டிக்கொண்டு அவர் பக்தியை அவரை வேண்டிக் கொண்டு இருக்கின்றார். எனவே இப்படிதான் அவருடைய பின்பற்றுதல் இருக்கின்றது. எனவே அவருடைய குடும்பம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவருடைய வாழ்க்கை முறை எதை பற்றியதாக இருக்கும்? எனவே என்னுடைய பின்பற்றுதல் ஒரு உண்மையான மனிதநேயம் உள்ள இறைவனை நான் தேடி செல்கின்ற பொழுது, அவரை பின்பற்றுகின்ற பொழுது, நல்ல உள்ளங்களை பின்பற்றுகின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை நான் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. எனவேதான் இவர்கள் விண்மீனை பின்பற்றி செல்கின்றார்கள். அந்த விண்மீன் மூலமாக உண்மையை நோக்கி, நேர்மையை நோக்கி, கிறிஸ்துவை நோக்கி, மெசியாவை நோக்கி நாங்கள் இறைவனை காண வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த விண்மீனை பின்பற்றி செல்கின்றார்கள். இரண்டாவதாக. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது விசாரிப்பு. எனவே அவர்கள் விசாரிக்கின்றார்கள்.
நாம் எதற்காக நாம் இத்தகைய மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, இவர்கள் உண்மை உள்ளவர்களா என்று என்னுடைய வாழ்க்கையில் நான் தீர விசாரித்து அவர்களோடு பழகின்றேனா? என்னுடைய வாழ்க்கையில் நான் அவர்கள் பழகுகின்ற பொழுது இவர்கள் உண்மை மிக்கவர்களாக இருக்கின்றார்களா? இவர்கள் மூலமாக எனக்கு ஒரு மன அமைதி கிடைக்கின்றதா, மகிழ்ச்சி கிடைக்கின்றது என்று நாம் இத்தகைய விசாரிப்பு இருக்க வேண்டும். நான் காதுல கேட்கிறேன், என்னுடைய பார்வையில பார்க்கிறேன், எனவே அவர்களுக்கு உரிய தீர்ப்புகளை நான் வழங்கி விடுகின்றேன். எனவே விசாரிக்க வேண்டும். எனவே தான் இந்த மூன்று ஞானிகளும் விசாரிக்கின்றார்கள். யாரை விசாரிக்கின்றார்கள்? ஏரோதை விசாரிக்கின்றது. இந்த ஏரோது அரசன் அவருடைய பதவிக்காக அவனுடைய சகோதரனை கொன்று அந்த பதவியை அவன் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றான். எனவே அவன் தீயவன் என்று அவர்கள் விசாரித்துக் கொள்கின்றார்கள். இவன் நல்லவன் கிடையாது, இவன் உண்மையானவன் கிடையாது. எனவே ஞானிகள் அவரை விசாரித்து, ஏரோதை விசாரித்து அவர்கள் ஏரோது தீயவன் என்று அவர்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஏரோதும் ஞானிகளை விசாரிக்கின்றான். நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க, நீங்க எதை நோக்கி செல்கிறீங்க, நீங்க எப்ப கிளம்பினீங்க என்று அவன் விசாரித்துக் கொள்கின்றான். எனவே அவனுடைய அந்த பதவியை தக்க வைப்பதற்காக அவன் விசாரித்துக் கொள்கின்றான். ஆனால் தவறான வழியிலே அவன் விசாரிக்கின்ற பொழுது அந்த உண்மையை புரிந்து கொள்ளாத அந்த ஏரோது அவன் அதிலே தோல்வி அடைகின்றான். ஞானிகள் வெற்றி அடைகின்றார்கள். எனவே இந்த விசாரிப்பின் மூலமாக அவர்கள் உண்மை அறிந்து கொள்கின்றார்கள். எனவே அவருக்கு இடையர்களுக்கு இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்திருக்கின்றார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஞானிகளுக்கு சொல்லலை, அவங்க மாட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க, திசையை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அந்த விசாரிப்பின் மூலமாக உண்மை அறிந்து கொள்கின்றார்கள். என்ன உண்மை என்றால், ஏரோது அங்கிருக்கிறவர்களை அழைத்து மெசியா எங்கே பிறப்பார் என்று வரலாறு கூறுகின்றது என்று அவர் அறிந்து கொண்டு, யூதர்களின் அரசன் இஸ்ராயலின் மெசியா இதோ பெத்லகேமில் பிறப்பார் என்கின்ற உண்மையை அந்த விசாரிப்பின் மூலமாக அந்த ஞானிகள் அறிந்து கொள்கின்றார். பாருங்க, அவங்க மட்டும் சும்மா போல, அவர்கள் தீயவரா நல்லவரா என்று அறிந்து கொண்டு விசாரித்து, தீர விசாரித்து அவர்களோடு இருந்து அந்த உண்மையை அவர்கள் அறிந்து கொள்கின்றார்கள். ஏன் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறக்க வேண்டும்? ஏன் தமிழ்நாட்டில் பிறக்கலாம், இல்லைன்னா இந்தியாவில் பிறக்கலாம், இல்லை வேறு மாநிலங்களை வேறு நாடுகளில் பிறக்கலாம். இந்த பெத்லகேம் என்பது வரலாறு என்ன கூறுகின்றது என்றால், இந்த உலகத்தினுடைய மைய இடமாக, மைய புள்ளியாக பெத்லகேம் இருக்கின்றது. எனவே இறைவன் அனைவருக்கும் உரியவர் என்று அந்த பெத்லகேம் என்கின்ற இடத்தை வரலாறு இது உலகத்தினுடைய மைய இடம் என்று அந்த கூறுகின்றது. எனவே அவர்கள் அந்த விசாரிப்பின் மூலமாக அவர்கள் உண்மை அறிந்து கொள்கின்றார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளும் சரி, நம்முடைய கணவன் சரி, நம்முடைய மனைவி சரி, ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்கின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை அடையாமல், இவன் தப்பானவன், இவன் மோசமானவன், இவன் சரியில்லாதவன் என்று இகழ்ந்து தள்ளி அவர்களை வெறுத்து விடுகின்றோம். எனவே குடும்பத்தில் அமைதி போகின்றது. ஃபாதர், என் குடும்பத்தில் உண்மை இல்லை, மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை. எனவே ஒரு உண்மையான ஒரு விசாரணையை அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களை மன்னித்து அன்பு செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே அவர்கள் விசாரிக்கின்றார்கள், விசாரித்து உண்மையை அறிந்து கொள்கின்றார்கள். நான்காவதாக பார்க்கின்ற போது முயற்சி. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ரெண்டு இறைவார்த்தை பதினொன்று. அவருடைய தாய் குழந்தையை வைத்திருப்பதை அவர்கள் கண்டுகொள்கின்றார்கள். விடாமுயற்சி. இப்போதான் நம்ம ஒரு இடத்துக்கு போனால் கூகுள் மேப்பு காட்டுது, ஃபோன் எடுத்து நம்ம மேப்பு போட்டால் அழகாக போய் சேர்ந்துட்டே இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு இடையர்கள் அருகாமையில் இருக்கின்றார்கள். இயேசுவை சென்று அவர்களை புகழ்கின்றார்கள், அவர்களை வணங்குகின்றார்கள். ஆனால் அந்த ஞானிகளுக்கோ எந்த ஒரு இடமும் தெரியல. விண்மீனை கண்டு அந்த நேரத்தை கண்டு அவர்கள் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். விடாமுயற்சி. எவ்வளவு துன்பம் வந்திருக்கும் அவருடைய வாழ்க்கையிலே, அவர்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்க வேண்டும், எல்லாம் சொல்லியிருப்பார்கள், இகழ்ந்து தள்ளியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் விடாமுயற்சியோடு அவர்கள் முயன்று கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அவருடைய பயணமானது அவர்கள் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். எதை நோக்கி? அந்த விண்மீனை பின்பற்றி எங்கே மெசியா என்று அந்த தேடலானது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த விடாமுயற்சியின் மூலமாக அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்கின்றார்கள். அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றார்கள். எனவே ஜான் அவர்கள் சாஷ்டாங்கமாக அவர்களை விழுந்து இயேசு கிறிஸ்துவை வணங்குகின்றார்கள் அன்பார்ந்தவர்களே. எனவே என்னுடைய வாழ்க்கையில் கடவுள் இத்தகைய குடும்பத்தை கொடுத்திருக்கின்றார், நல்ல ஒரு திறமையை கொடுத்திருக்கின்றார், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். என்னுடைய முயற்சி எந்த அளவு இருந்து கொண்டிருக்கின்றது? நான் நல்ல ஒரு குடும்ப தலைவனாக இருக்கின்றேனா? நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருக்கின்றேனா? என்னுடைய கணவனுக்கு உரிய மனைவியாக இருக்கின்றேனா? மனைவிக்கு உரிய கணவனாக இருக்கின்றேனா? பெற்றோருக்குரிய பிள்ளைகளாக இருக்கின்றேனா? நான் என்ன முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கின்றேன்? ஏதாவது ஒரு சிறு தோல்வி வந்துட்டா போதும், நாம் துவண்டு விடுகின்றோம். யாராவது ஒருவர் சொல்ற விட்டா நாம் துவண்டு விடுகின்றோம். ஆனால் அந்த ஞானிகள் எந்த ஒரு அவர்கள் சஞ்சடங்கும் படாமல் அவருடைய பயணமானது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. விடாமுயற்சியோடு அவர்கள் பயணிக்கின்றார்கள். எனவே அவர்கள் வெற்றியை காண்பிக்கின்றார்கள். எனவே இந்த திருக்காட்சி பெருவிழா அவருடைய முயற்சியின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டார்கள். எனவே என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய முயற்சி உண்மையான ஒரு மகிழ்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும். நான் எதுக்கு வேலை செய்கிறேன்? நான் எதுக்கு உழைக்கிறேன்? எதுக்கு இறைவன் இந்த குடும்பத்தை கொடுத்திருக்கின்றார்? மகிழ்ச்சியாக வாழ, அந்த மட்டில்லா மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை நோக்கி தான் அவர்கள் சென்றார்கள். அவர்கள் உணர்ந்தார்கள், கண்டு கொண்டார்கள். ஆனால் சிறிய சிறிய தோல்வியின் மூலமாக நாம் துவண்டு விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறிய கதையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு உண்மை சம்பவம். எனவே ஒரு குருவானவர் ஒரு ஊரில் இருந்து கொண்டு இருக்கின்றார். ஒரு சீடன் சென்று, குருவே, இந்த ஊர்ல இருக்க எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த ஊர் எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த ஊரை விட்டு நான் போறேன் என்று குருவாரிடம் கேட்கின்றார். குருவானவர் சிரித்துக்கொண்டு, என்னப்பா ஏன் சொல்லு, எதுக்கு இந்த ஊர் உனக்கு பிடிக்கல என்று கேட்கின்ற பொழுது அந்த சீடன் சொல்றான், இங்க யாரும் உண்மையாக இல்லை, எல்லாம் புறம் பேசுறாங்க, எல்லாம் குறை சொல்றாங்க, போலித்தனமாக இருக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறது இல்லை, ஏதாவது பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க, ஒரு உண்மையாக இருப்பது கிடையாது. எனக்கு இந்த இடத்துல பிடிக்கவே இல்லை, எந்த மனிதர்களும் நல்லவரே கிடையாது, எனவே நான் வேற ஊருக்கு போகணும், தயவு செய்து என்னுடைய வாழ்க்கையை நான் அழித்து கொண்டு இருக்கின்ற போல எனக்கு தோணுது, நான் உண்மையாக வாழணும், நேர்மையாக வாழணும், எனவே இந்த ஊர் எனக்கு பிடிக்கவில்லை என்று அந்த சீடன் அந்த குருவாரிடம் சொன்னாராம். அந்த குருவானன் சிரித்து கொண்டே, அப்படியா, நான் உன்னை வேற ஊருக்கு போகிறதுக்கு அனுமதிக்கின்றேன், ஆனால் செல்வதற்கு முன்பாக ஒரு செயலை நீ செய்ய வேண்டும், இதை செய்தால் நான் உன்னை அனுப்பிவிடுகின்றேன் என்று அந்த குருவானவர் அந்த சீடருக்கு சொல்கின்றார். எனவே உன்னுடைய கையில் ஒரு சிறிய கரண்டி எடுத்துக்கொள், அந்த கரண்டியில் தண்ணியை எடுத்துக்கொள், அந்த கரண்டி சிறியதாக இருக்க வேண்டும், அதனுடைய அந்த நடுவிலே தண்ணீர் இருக்க வேண்டும், அதை எடுத்துக்கொண்டு ஒரு துளி நீர் கூட சிந்தாமல் இந்த ஊரை சுத்தி வா, ஒரு துளி நீர் கூட சிந்தாம இந்த ஊரை சுத்தி வா. எப்பொழுது இந்த ஊரை இந்த ஒரு துளி நீர் சிந்தாமல் சுற்றி வருகின்றாயோ அப்பொழுது நான் இந்த ஊரில் என்று உன்னை அனுப்பி விடுகின்றேன் என்று அந்த குருவானவர் கூறுகின்றார். அவனும் மகிழ்ச்சியோடு சென்று அவன் அந்த ஒரு நீரை எடுத்துக்கொண்டு அந்த ஊரெல்லாம் சுத்திட்டு வரான். வெற்றிகரமாக அவன் செய்துவிட்டு குருவானிடம் வருகின்றான், மகிழ்ச்சியோடு வருகின்றான். குருவே, நீ சொன்ன மாரி ஒரு துளி நீர் கூட நான் பண்ண நான் சிந்தலை, நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் இந்த ஊருட்டு போகிறதுக்கு எனக்கு அனுமதிங்க என்று மகிழ்ச்சியோடு அந்த சீடன் குருவானவர் சொல்கின்ற பொழுது குருவானவர், சரி நீ போகலாம், ஆனால் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்கட்டா என்று கேட்கின்ற பொழுது, என்ன குருவே என்று கேட்கின்ற பொழுது, நீ இந்த ஒரு கரண்டியில் நீரை எடுத்து ஊரை சுற்றுகின்ற பொழுது உன்னை பார்த்து எவரும் எதுவுமே பேசலையா, எந்த மனிதனும் சந்திக்கவில்லையா, உன்னை எதையும் குறை சொல்லவில்லையா என்று கேட்கின்ற பொழுது எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் என்னுடைய சிந்தனை நீர் சிந்தக்கூடாது, நீர் சிந்தக்கூடாது, அது மட்டும்தான் எனக்கு ஒரே சிந்தனையா இருந்தது. எனவே நீர் சிந்தாமல் என்னுடைய சிந்தனை அனைத்தையும் அந்த நீர் சிந்தாமல் அந்த ஊரை சுற்றி வர வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு இருந்ததால் நான் எவருடைய வார்த்தையும் நான் கேட்கல குருவே என்று அந்த சீடன் சொன்னானாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த ஞானிகளும் அவருடைய வாழ்க்கையிலே ஏரோது அரசனாக இருந்தாலும் சரி, அந்த மாளிகையில் இருந்தாலும் சரி, செல்கின்ற பொழுது அந்த ஒட்டகங்களை எடுத்துக்கின்ற பொழுது பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம்.
பல ஏசகம் பேசியிருக்கலாம், ஏதாவது சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு வேலை இல்லையா, பொழுப்பு இல்லையா. ஏனென்றால் அவர்களிடம் இல்லாதது ஒன்றுமே இல்லை. அறிவு இருக்கு, திறமை இருக்கு, பணம் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் யாரை தேடி செல்கின்றார்கள்? மெஸ்ஸியாவை தேடி செல்கின்றார்கள். எனவே இந்த உலகத்திலே நம்மை இகழ்வார்கள், உனக்கு அறிவில்லை, நீ வளர மாட்ட, உன் குடும்பம் சரியில்லை, உன் மனைவி சரியில்லை, உன்னுடைய கணவன் சரியில்லை, உன்னுடைய பிள்ளைகள் சரியில்லை என்று நம்மை இகழ்ந்து தள்ளுகின்ற பொழுது என்னுடைய நோக்கம் ஒரே பயணத்தை நோக்கி கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய கடின உழைப்பின் மூலமாக இறைவனை நான் அடைய வேண்டும். இறைவனை அடைவதன் மூலமாக நான் மகிழ்ச்சி நிம்மதியோடு என் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதற்காக தான் இறைவன் ஆணும் பெண்ணுமாக படைத்திருக்கின்றார். இந்த மட்டில்லா மகிழ்ச்சி அடைவதற்காக தான் உனக்கு உழைப்பை கொடுத்திருக்கின்றார், அறிவை கொடுத்திருக்கின்றார், திறமையை கொடுத்திருக்கின்றார். எனவே எனக்கு அழகில்லை, எங்க வீட்டுக்காரர் தப்பா சொல்லிட்டார், என்னை சந்தேகப்படுறாரு, என்னுடைய பெற்றோர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய சகோதரன் என்னை திட்டுறான், என் பக்கத்து வீட்டுக்காரன் திட்டுறான், என்னை பற்றி தவறுதலாக கூறுறாங்க, இல்லாத நீங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளாதீர்கள். எனவே உலகம் நம்மை வெறுத்தாலும் நாம் தோல்வியில் இருந்தாலும் என்னுடைய நோக்கம் ஒரே நோக்கத்தோடு நான் இறைவனை அடைய வேண்டும், இறைவனை தேடி செல்ல வேண்டும். எனவே இந்த இறைவனை தேடுகின்ற பொழுது இந்த உழைப்பின் மூலமாக ஒரு உன்னத வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கையை என்னுடைய கடின உழைப்பின் மூலமாக வாழ்கின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று தான் இறைவார்த்தை கூறுகின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே தான் இன்றைய முதல் வாசகம் சரி, இரண்டாம் வாசகம் சரி, நமக்கு எடுத்துரைப்பது இரு கிறிஸ்து இறைவன் அனைவருக்கும் பொதுவானவர். எனவே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாவி என்று அப்படி நல்லவர்கள் தீமை செய்பவர்கள் என்று அவர்களுக்காக மட்டுமல்ல, இறைவன் என்பவர் அனைவருக்கும் உரியவர் என்பதுதான் இந்த திருவிழா எடுத்து காட்டுகின்றது. எனவே இறைவன் அனைவருக்கும் உரியவர் என்று திருக்காட்சி வெளிப்படுத்துகின்றார். அந்த வெளிப்படுத்தல் மூலமாக நான் உனக்காக இருக்கின்றேன், ஆசீர் கொடுக்க உனக்காக இருக்கின்றேன். எனவே உன்னுடைய உழைப்பின் மூலமாக நான் கொடுத்த அந்த வாழ்க்கையை ஒரே நோக்கத்தில் நேர்மையோடு உண்மையோடு நான் உன்னை ஆசீர்வதிக்கின்ற பொழுது, அந்த வழியில் செல்கின்ற பொழுது நீ வெற்றியை அடைவாய். இந்த உலகத்தை பற்றி நீ கவலைப்படாதே என்று இறைவன் இன்றைய விழாவிலே நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே அவர்கள் இறைவனை கண்டு கொண்டார்கள். அந்த தாய் இயேசு கிறிஸ்து வைத்திருப்பதை அவர்கள் கண்டார்கள், மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள். நாமும் இறைவனை நோக்கி பயணிப்போம், ஒரே நோக்கத்தோடு பயணிப்போம், இறைவனை பின்பற்றுவோம், விடாமுயற்சியோடு நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை தொடருவோம், இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.